அனைவருக்கும் வணக்கம். பல்சுவை சேனல் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து எல்லாரும் வீடியோ பார்த்து ஆதரவு கொடுக்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு கதை. தொடர்ந்து நம்ம கதைக்குள்ளே போயிடலாமா? ஒரு ஊரில் ஒரு விவசாயியும் அந்த விவசாயியோட பையனும் இருக்காங்க. அவங்க ஒரு நாள் தன்னோட தான் வச்சுருக்கிற கழுதையை வந்து விற்கிறதுக்காக பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. அந்த கழுதையை இழுத்து கொண்டு நடந்து போகும்போது ரோட்டில் பார்க்குற சிலவங்க சொல்கிறாங்க, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு இப்படி கழுதையை நடக்க விட்டுட்டு நீங்களும் நடந்து போகிறீங்க, கழுதை மேலே சவாரி செய்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பையன் என்ன பண்ணுறாரு, அப்பா வயசானவங்களாக இருக்கீங்க, நீங்கள் கழுதை மேலே உட்காந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை கழுதை மேலே ஏற்றிட்டு இவர் பையன் கூடயே நடந்து போகிறாரு. கொஞ்சம் தூரம் சென்றோடனே இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, ஏன்பா சின்ன பையனை இப்படி நடக்க விட்டுட்டு நீ கழுதை மேலே சொகுசாக ஏறி போயிட்டுருக்க, அந்த பையனை கழுதை மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு அந்த வயசானவர், தான் இறங்கிக்கிட்டு பையனை கழுதை மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே என்ன சொல்கிறாங்க, ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ஏன்பா இப்படி நீ இளவட்ட பையனாக இருந்துக்கிட்டு நீ கழுதை மேலே சொகுசாக போகிற, வயசான உங்கள் அப்பாவை நடக்க விட்ற அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரே குழப்பம். என்னடா நம்ம ஏறி அப்பா உட்காந்துருந்தாங்க அதுக்கு ஒன்று சொன்னாங்க, நம்ம உட்காந்து வந்தோம் அதுக்கு ஒன்று சொன்னாங்க, ரெண்டு பேருமே நடந்து வந்து கழுதையும் நடத்தி கூட்டிகிட்டு போனோம் அதுக்கு ஒன்று சொல்கிறாங்க, என்னடா செய்கிறது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கழுதை மேலே ஏறி கழுதை போகுது, ரெண்டு பேருமே கழுதை மேலே உட்காந்துட்ருக்காங்க அப்பாவும் பையனும். இப்படியே கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஏன்பா அந்த வாயில்லாத ஜீவனை இப்படி துன்புறுத்தி ரெண்டு பேரும் கழுதை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. எப்படி போனாலும் இந்த ஊர் ஜனம் நம்மளை குறை சொல்லுதே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு ஐடியா பண்ணுறாங்க ரெண்டு பேரும். கழுதையை காலை கட்டி அந்த காலத்துக்கு கா கொம்பில் கட்டிட்டு ரெண்டு பேரும் நடந்து ப தூக்கி தோளில் போட்டுட்டு போகிறாங்க அந்த கழுதையை. கொஞ்சம் தூரம் போகிறாங்க, ஒரு ஆறு வருது. அந்த ஆற்றை ஆற்றுக்கு அந்த பக்கம் சின்ன குழந்தைங்கள் இருக்காங்க. இது என்னடா குழந்தைய கழுதையை கட்டி தூக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பார்த்து கை கொட்டி சிரிக்கிறாங்க. நிறைய குழந்தைங்க சிரித்தோடனே அந்த சவுண்டு அதிகமாக இருக்கவும் அந்த கழுதை மிரண்டு அந்த அப்பா பையன் ரெண்டு பேரோட கை நழுவி ஆற்றுல விழுந்துருச்சு. ஆற்றுல விழுந்த கழுதை கால் கட்டப்பட்டிருந்ததுனால நீந்த முடியாமல் முங்கி இறந்துருது. அந்த மூழ்கி இறந்ததுக்கு பிறகு அவங்க அப்பாவும் பையனும் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கும் சில காயங்கள் பட்டுருச்சு. ஸோ அந்த கழுதையும் இறந்து போச்சு, அப்பா பையனுக்கும் காயம் பட்டுருச்சு. இதிலேருந்து என்ன தெரியுது இந்த கதையிலேருந்து அப்படின்னா, அதாவது மற்றவங்க சொல் பேச்சை நம்ம வந்து கேட்கணும். ஆனால் அந்த நம்ம செயல்படுத்துகிற அந்த செயல் வந்து நம்ம சிந்திக்கக்கூடிய சொந்தமாக சிந்தித்து செயல்படக்கூடிய செயலாக இருக்கணும் அப்படின்றது அந்த கதை உணர்த்துது. அதாவது மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கிடணும், ஆனால் சிந்தித்து செயல்படுறது வந்து நம்மளுடைய சொந்த சிந்தனையாக இருக்கணும், சுயமாக சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிறது இந்த கனவு கதை வந்து நம்மளுக்கு உணர்த்துது. ஓகேங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதையை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.